மெலட்டூர் அருகே முன் விரோதத்தில் நடவுவயலில் களைக்கொல்லி விஷமருந்து அடித்ததால் நெற்பயிர்கள் பாதிப்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா பெருமாக்கநல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர் வெங்கடேசன் விவசாயி. இவருக்கும் இவரது உறவினர் சுப்புலட்சுமி என்பவருக்கும் நிலம் தொடர்பாக முன்விரோதம் இருந்து வந்தது. இந்த நிலையில் கடந்த பனிரெண்டாம் தேதி வெங்கடேசன் நடவு செய்திருந்த இரண்டு ஏக்கர் நிலத்தில் சுப்புலட்சுமி மற்றும் அவரது மருமகள் புவனேஸ்வரி, சுகுமார் ஆகியோர் களைக்கொல்லி விஷமருந்து அடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் வயலில் நடவு செய்து இருந்த நெற்பயிர்கள் கருகி வீணாகி பாதிப்படைந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து வெங்கடேசன் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் தமிழக முதல்வருக்கும் புகார் அனுப்பியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
ரெண்டு ஏக்கர் நடவு பண்ணியிருக்கேங்க. இதில் வந்து எங்கள் சின்னம்மா வந்துட்டு ஆட்களை வச்சு விவசாய நிலத்துல வந்து களைக்கொல்லி வந்து அடிச்சிருக்கிறாங்க. நான் அந்த டைமில் ஊரில் இல்லைங்க, வெளியூரில் இருந்தேன். அது சம்மந்தமாக வந்து கிராமத்து மக்களுக்கு வந்து தடுத்து கேட்கும் போது இது ஏன் வயல் நான் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், வயலும் பாருங்கள், ஃபுல்லாகவே காஞ்சி போயிருக்குது. தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட்டை ஒன்றியம் பெருமாக்கனூர் கிராமத்தில் இருக்கேங்க நான். எனக்கு எங்கள் சின்னம்மா சுப்புலட்சுமிக்கும் வயல் பிரச்சனையாக வந்து ஒரு வழக்கு வந்து திருவையாறு உரிமையியல் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்குது. அது நடந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து நான் வயல் நட்டேங்க. நட்ட உடனே இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போன ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனது சின்னம்மா சுப்புலட்சுமியும் அவங்க மருமகள் சண்முகப்பிரியா மற்றும் ஒரு நான்கு நபர்கள் வந்து நான் ஊரில் ஆள் இல்லாத நேரத்தில் களைக்கொல்லியை உடனே சாகிற களைக்கொல்லியை அடித்து வயலே ரெண்டு ஏக்கரையும் நாசம் பண்ணிட்டாங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் எனக்கு இழப்பீடு இருக்குதுங்க. இது சம்மந்தப்பட்ட துறை இதுக்கு காவல் எஸ்பி ஆஃபீஸுக்கு, டிஎஸ்பி ஆஃபீஸு, டிஜிபி ஆஃபீஸு, தமிழக தமிழக முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு நான் மனு புகார் மனு அனுப்பிச்சிருக்கேன். இந்த மனு மீது துரித நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் தமிழக அரசை.